போலாமா?
ம்.
வா.
ஆ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழனி தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், வெயிட்டு தூக்கிட்டு தான் போயிட்டுருக்கேன். நம்ம வயலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் பாட்டு பாட போகிறாரு. எப்படி பாடுறான்னு பார்ப்போம். பாட்டு பாடுவோம்.
ஆ.
எம்ஜிஆர் பாட்டு எதனா பாட்டு.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே, பாலோட்டும் மண்ணை அவன் நடுமாறும் தெய்வம், அறிவோட்டம் தந்தன் நல் வழிகாட்டும் தலை ஜனநாயகத்தில் எல்லோர வேண்டும்.
ஓகே ஓகே, விவசாய பாட்டு பாடுப்பா.
விவசாயா
விவசாயி அது அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
மாட்டுக்காரா வேலை மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா.
அந்த போயிட்டுருக்கோம் பாருங்க. வெயிட்டு தூக்கிட்டு தான் போயிட்டுருக்கேன். பின்னாடி பாருங்க வந்துட்டு இருக்காரு எங்கள் அப்பா போயிட்டு இருக்காரு. கழனி கிட்ட தான் போயிட்டுருக்கோம். வெயிட்டு தாங்க, ஓவர் வெயிட்டு. வெயிட்டு தூக்கிட்டு தான் போயின்னுக்கிறேன். இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் போயிட்டு விவசாயத்துக்கு தான் இப்போ தண்ணி அடிக்கணும். செடியெலாம் காஞ்சிடுச்சு, அதுக்கு தாங்க போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயத்துக்கு நம்ம வந்து தண்ணி அடித்தா தான் வந்து பார்த்திங்கன்னா சோறு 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 சாப்பிட முடியும்.
பாட்டு பாடுவா? ஆ
இல்லை இல்லை
சிவாஜி பாட்டு போட்டா?
வேணாம் வேணாம், இந்த அதை பிடிச்சிங்க அப்படியே சொல்ல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து இப்போ நம்ம வந்து கழனிக்கு போக போகிறோன்னு சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கைனுக்கு தான் போகிறோம். போப்பா, ஆமாம், கைனு தான் போயிருக்கிறோம்.
கழனிக்கு தான் போயிட்டுருக்கேன்னு சொல்லு. கழனி தான் போயிட்டுருக்கோம்.
ஆமாம்,
என்ன எதுக்கு போகிறீங்க கழனிக்கு?
நான் இறக்கி போகிறோம். உளுந்துக்கு இறக்க போகிறோம். உளுந்துக்கு இறக்கிட்டு தண்ணி இறக்க போகிறோம்.
உளுந்துக்கு தண்ணி தண்ணி இறக்கி போகிறீங்களா? ஃபைவ் ஹெச்பி வாட்டர் பம்ப் வச்சு இறக்கி போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் பார்த்துட்ருக்கீங்க எப்படி போயிட்டுருக்கோம் பாருங்க. இவ்வளோ தூரம் தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம் வயலுக்கு. தண்ணியை கிராஸ் பண்ணி தான் போகணும்.
மோட்டரில் பார்த்துப்போம்.
எம்ஜிஆர் வந்து விவசாய பற்றி பாடு பாடிப்பார்லப்பா.
ஆமாம், அது விவசாயத்தை விவசாயம்னா அதான் சிவாஜி பாட்டு தான் போடணும்.
விவசாயம், ஆஹா, விவசாயி விவசாயி இது இப்போ விவசாயம் பண்ணிகிட்டே இருப்பார்ல, ஏர் கலப்பையை தூக்கிட்டு இருப்பார்.
போட்டா எம்ஜிஆர் சொல்றியா?
ஆமாம், ஏர் கலப்பையை தூக்கிட்டு இருப்பார்ல, அந்த பாட்டு.
பாட்டா?
விவசாயி கடவுள் ஏன் கல்லானார், அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆ, பாடுறேன் பாடுறேன். பாட்டுமா?
ஆ ஆ இந்த மைக் எடுத்து வச்சுக்க, இதை எடுத்து வச்சு பாடு, பாடினே வா.
ஆ
விவசாயி பாட்டு, நான் ஒரு விவசாயின்னு சொல்லிட்டு பாடு.
அந்த இடத்துல பண்ணணுமா? அப்படியே ஒதுக்குதா?
ஆ அப்படியே பாடு, அப்படியே கையில வச்சு பாடு. ஆ
விவசாய பாட்டு பாட. கடவுள் என்ன முதலாளி, கண்டெடுத்தேன் தொழிலாளி, விவசாயி விவசாயி. கடவுள் என்ன முதலாளி, கண்டெடுத்தேன் தொழிலாளி, விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் ஒற்றுமையா பாடுபடும் நேரத்திலே ஒற்றுமையா.
சரி, அடுத்த பாட்டு இந்த அச்சம் என்பது மடமையாடா, அந்த பாட்டு பாடு.
அதுவா?
அச்சம் என்பது
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சான காட்பது திறமையடா, ஆறிலும் சாவு நூறில் சாவு, தாயான காட்பது கடமையடா.
வந்து ஓகே ஓகே இருப்பா.
அஞ்சு அஞ்சா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழனிக்கு வந்தாச்சு. விவசாய உளுந்துக்கு தான் இறக்கி போகிறோம். எப்படி இறக்கி போகலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மிஷின் ஏறிட்டா
ஆ மிஷின் இறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு வேறு ஓவராக இருக்குது. ஸ்டிக்கு பிடிப்பா.
நான்
ஆ அப்படியே வச்சு கீழே அப்படியே வச்சு இருப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் இறக்கியாச்சுங்க. கீழே இறக்கி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம வயலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி இறக்கி போகிறோம்.
அங்கே எத்தனை செட் பண்ண செட் செட் பண்ண செட் பண்ணி இறக்கணும்.
வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து காஞ்சி போயிருக்கு. அதான் பார்த்துட்டீங்க. இப்போ எப்படி இறக்கலாம் நான் பார்க்குறேன்.
இந்த பூ வச்சு பாருப்பா, இதெல்லாம் பூ இப்போ தான் பூ வச்சு பாருப்பா, பூ வச்சு காஞ்சிச்சுப்பா.
இப்போ ஃபுல்லாக இறச்சி இறக்கி போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சொந்த இறச்சா கூட பூ பிஞ்சு வைக்க கொஞ்சம் காய் வைக்க, வேற என்ன? கொய்யா மரம் தண்ணி இல்லாததும் காஞ்சி போச்சு,
என்னாச்சு? எங்கே மைக்குங்க சொல்லு.
காஞ்சி போச்சு.
இப்போ இப்போ எதுக்கு வந்துக்கிறீங்க? கேணிக்கு கேணிக்கு எதுக்கு வந்துக்கிற சொல்லு.
கழனிக்கு வந்துக்கிறோம்பா.
ஆ
என்ன ஆச்சு பாருப்பா, வந்து பார்த்தா பூரா க பூ வச்சிச்சு, குலுங்க பூ வச்சிச்சுப்பா.
ஆ
வச்ச உடனே என்ன பண்ணிட்டு உன்னை எதிர்பார்த்தேன், இறக்கிறதுக்கு வரல, நீ மழை வரும்னு எதிர்பார்த்தேன்.
ஆ
முதல்ல ஒரு மழை வந்துச்சு, கொஞ்சம் சிம்பிளாக வந்துச்சு, அப்புறம் போயிடுச்சு, அப்புறம் ஒரு மழை வந்துச்சு, சிம்பிளாக போயிடுச்சு. இப்போ உடனே காஞ்சி போயிடுப்பா, காஞ்சி போயிடுது.
தண்ணி காஞ்சி போயிடுச்சு, காஞ்சி போயிருக்கு. இப்போ வந்து பா இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து மழை மழை இல்லை, வெயில் தான் அடிக்குது.
ஆ இறக்கி வந்துக்கிறோம்.
மழை இல்லாமல் வந்து செடியெலாம் காஞ்சி போயிருக்கு. அதுதான் தண்ணி இறக்கி போகிறோம்.
தண்ணியை மிஷின் செட் பண்ணணும்.
வந்தாச்சு. உங்களுடன் இணைந்திருப்பவர் சொல்லு, உங்கள் விவசாயி,
உங்கள் விவசாயி
ஒரு நாள் விவசாயி.
ஒரு நாள் விவசாயி பாடுபட வந்துடுவாங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாடுபட்டு ஆ சரி பார்க்கலாம், இது அது இறப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.